எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து கௌசல்யா. நான் வந்து cuddalore மாவட்டம். என் வெற்றிவேல் சார் வந்து சின்சான்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்துல வர எல்லா நி வருமானமுமே ம- அதாவது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஏழை பிள்ளைங்களும் படிக்கிற பள்ளிகளுக்கு அந்த வருமானத்தை மொத்தமுமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த cuddalore மாவட்டம் மட்டும் இல்லாமல் மொத்த தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த வருமானம் போய் சேரும். அஹ் ஏழை குழந்தைகளோட கல்வி முன்னேற்றத்துக்காக இந்த வருமானங்கள் அனைத்தும் செலவு பண்ண போகிறாங்க. அது நல்லா மொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பள்ளி ஏழை குழந்தைகளும் இதில் பண பயனடைவாங்க. அதனால இந்த படத்தை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Hi everyone, Mister Vetrivel sir வந்து ஒரு மூவி எடுத்திருக்காங்க, ஷின்சான் மூவி நேம். இது வந்து மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த மூவியோட மோட்டிவ் என்னென்னா, அதோட வர இன்கம் வச்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஏழை பசங்களுக்காக அவங்க வந்து டெடிகேட் பண்ணலான்னு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு முயற்சி. ஸோ அதால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். cuddalore மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் அனிதா. இந்த சிங்சாங் படம் புதியதாக வந்திருக்கு. அதில் வந்து வெற்றி சார் அவர் எடுத்திருக்கார். அதில் நம்ம படிப்புக்காக உதவியாக இருக்குது. அவர் எடுத்த படம் வர வருமானத்தை கல்விக்காக நம்மளுக்கு செலவு பண்ணுறார். நாங்கள் அந்த காலத்தில் வந்து படிக்க வைக்க முடியாமல் நாங்கள் படிக்காமல் விட்டோம். இந்த காலத்தில் படிக்க வைக்க நம்மளுக்குன்னு ஒரு உதவி பண்ணும்போது மக்கள் எல்லாரும் இதை பார்த்து பயனடையணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும். இந்த படத்தை எல்லாரும் தே தேட்டரில் போய் பாருங்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் சூர்யா. இந்த சிங்சாங் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துறோம். எல்லார் சார்பாகவும் வாழ்த்துறோம். அந்த இயக்குனர் வெற்றி இந்த இந்த படத்துடைய இயக்கத்துடைய நோக்கமே ஏழை குழந்தைகள் வந்து கல்வி செலவுக்காக இந்த படத்தை வந்து அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. இதில் வரக்கூடிய லாபத்தை அந்த ஏழை படிக்க சப்ப அவர் வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அந்த பாராட்டுக்குரிய ஒரு செயல். இந்த படம் மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
பெரிய பெரிய விஐபி சினிமாக்காரங்க அவங்களே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் வெற்றி வந்து சின்ன குழந்தைங்களுக்காக ஹெல்ப் பண்ண நினைக்கிறாரு. அவரது படத்தை போய் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும், வெற்றி பெற வைக்கணும்.
வணக்கங்க. என் பேர் சந்தியா. நான் cuddalore மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு படம் ஒன்று எடுத்திருக்காங்க, சிங்சாங். அது வந்து மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. வெற்றி சார் வந்து எடுத்திருக்காரு. இந்த மூவி எதுக்கு எடுத்திருக்காங்கன்னா, கஷ்டப்படுற இந்த மாதிரி ஏழை பசங்களுக்காக இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவர் வந்து இந்த மூவி எடுத்து இதில் வர வருமானத்தை வந்து இந்த மாதிரி ஏழை பசங்களுக்காக செய்ய செய்ய போகிறாரு. மேலும் மேலும் இந்த மாதிரி வெற்றி சார் வந்து இந்த மாதிரி நிறைய உதவி பண்ணுன்றதால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கொஞ்சம் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. இப்போ எல்கேஜி படிக்கிறதுக்கே ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஆகுது ஃபீஸு. அந்த ஒரு எஜுகேஷனை கொடுக்க முடியாத சூழ்நிலை, பிள்ளைங்களுக்கு படிப்பு வந்து சரியான முறையில் கொடுக்க முடியல. இவ்வளோ கஷ்டமான மாணவர்களுக்கு.
அதுக்காகவே இந்த படத்தை வெற்றி சார் வந்து எடுத்திருக்காரு நமக்காக. இதுக்கு உண்டான படத்தோட ப்ராஃபிட் ஃபுல்லாக நம்ம ஏழை மாணவர்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிருக்காரு.
திரு வெற்றிவேல் சார் வந்து சிங்சான் படம் எடுத்திருக்காங்க. அதில் வர எல்லா அமௌண்ட்
எல்லா அமௌண்ட்டையும் ஏழை எளிய ஆக்டர்ஸும் படிப்பு செலவுக்காக செலவாகாது. இந்த மாதிரி அவர் மாதிரி இப்போ அவர் வந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அது இன்னும் அவர் இன்னும் ஏழை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் உதவி செய்யணுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் நீங்களும் கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
cuddalore மாவட்டத்தில் நிறைய பேர் இல்லாதப்பட்டவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு படிப்பு உதவிக்காக சிங்டான் படம் எடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் வெற்றி சாருக்கு முதல்ல வாழ்த்து. அவர் நிறைய பேர் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது நான் அந்த படம் வெற்றி பெற்று எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு கேட்டு. எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் இல்லாதப்பட்டவங்களாம் இருக்காங்க. ஏன் எங்களே எடுத்துக்கினா நாங்களே இல்லாதப்பட்டவங்க தான். கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீஸும் கட்டுறோம். இந்த படம் நல்லபடியாக ஓடிச்சுன்னா எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். ஒரு வருமானம் ஃபுல்லாகவே படிப்பு உதவிக்காகவே த செலவு பண்ணப்படுது. இது வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
கடலூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா படிக்க முடியாமல், ஸ்கூல் படிக்க முடியாமல், காலேஜ் படிக்க முடியாமல் பசங்க நானும் நிறைய பார்த்துருக்கேன். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த டேரக்டர் அவரோட உழைப்பில் வந்த படத்தை அதில் வர இன்கம் மொத்தத்தையும் வந்து பண ஏழை எளிமை பசங்களுக்காக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மக்களுமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இது ஒரு நல்ல காரியம். இதில் சப்போர்ட் பண்ணலன்னா நமக்கு தான் கொஞ்சம் கஷ்டப்படுவோம் பின்னாடி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணும்போது தான் நம்மளோட பொருளாதாரமும் நம்மளோட சுற்றுச்சூழல் எல்லாமே மாறும்.